அது மட்டும் இல்லை இன்னைக்கு நம்ம பார்த்தா அப்டினாடு முடிஞ்ச மட்டும் இன்னைக்கு வந்து திசை யார் அப்படின்னு வந்து புதுசா கொண்டு மணிச்சுமை உண்மையில் இருந்தால் உடனடியாக மத்திய மாநில அரசுக்கு இது கவனத்தில் இருக்கணும் எக்ஸ்ட்ரா ஓட்ஸ் ஆர் இருக்குங்க உண்மையில அதை சரி பாக்கணும்னா இன்னும் அதிகமானவர்களை நீங்க அந்த பணிக்கு அமர்த்தணும் ஷிப்ட் டைப்பா ஆகுவீங்க ஆறு அஞ்சு ஆறு மணி நேரத்துக்கு ஒரு ஷிப்ட் மாடு அந்த பணி தேர்தல் தேடி அறிவிப்பது முன் விதிக்கணும் அப்படின்னா இந்த ட்ரீம் பற்றாதுன்னா எக்ஸ்ட்ரா ஆட்களை போடும் இன்னைக்கு தான் தேர்தல் ஆணையத்தில் சேர்ந்த அதிகாரிகள் நேரடியாக வந்து ஆய்வு செய்வதாக ஒரு செய்தி அதையும் நான் பார்த்திருக்கேன் அதனால் உடனடியாக அவங்களுக்கு பாதுகாப்பு நல்ல ஏற்பாடு செய்யணும் அதே மாதிரி இசையார்னா என்ன அப்படிங்குறது மக்களுக்கு ஏர்டெல் ஆணையும் தெளிவாக வெள்ளை அறிக்கை மாதிரி ஓபன் ஸ்டேட்மெண்ட்டில் புரிய வைக்கணும்னு கேட்டோம் எவ்வளோ ஆள்பாட்டெல்லாம் ஒன்று பண்ண மட்டும் சொல்லியாச்சு உறுதியாக எஸ்ஐஆர் முறையாக நடக்கிறோம் அதில் மாற்றி கருது இல்லை இது ஜனநாயக நாடு ஓட்டுமே எல்லாருக்கும் இருக்கு அந்த ஓட்டுரிமை மூலம் அவங்க அவங்க ஓட்டவங்க தான் போடணும் அதுமே

அதனால நான் சொல்றேன் தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்கள் நலனை கருதிதான் நிச்சயமாக கூட்டணி அமைவோம் அமைந்த பிறகு நிச்சயம் அதை வலியுறுத்துவோம் அதனாலதான் எல்லா இடத்துலயும் நான் சொல்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இதுவரைக்கும் தமிழக அரசியலில் நாம் பார்க்காத ஒரு புதுவிதமான தேர்தலாக இருக்கும் இந்த முறை கூட்டணி ஆட்சி அமைவதற்கு நிச்சயமாக சாத்தியங்கள் அதிகமாக இருப்பதாக எங்களுக்கும் புள்ளி விவரங்கள் வருகிறது அதனால சொல்றேன் என்றாலும் யாரை இன்னைக்கு கணிக்க ஒரு கூட்டணி மந்திரி சாமி வரும் பொழுது அந்த அதிகாரம் அனைவருக்கும் பகிரத்தில் தரப்படும் போது உண்மையாக உறுதியாக மக்கள் நலனை முன்னிற்கோம் என்பதை தெரிஞ்சு மக்கள் நலனை முன்னிற்கின்ற இந்த கூட்டணி வந்து தாமதத்திற்காக எது தாமதம் உங்களுக்கு அது தாமசமா தெரியுது பத்திரிகையாளருக்கு நான் இன்னைக்கா எல்லாத்தையும் சொல்லுறேன் உங்க செய்தி எழுதுனே உங்க வேலை முடிச்சு அப்படி நாங்க கிடையாது எங்களை நம்பி லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கின்ற ஒரு இயக்கம் இது இன்னைக்கு நாங்க எங்க கட்சி வளர்ச்சி பூத் கமிட்டி அமைப்பது பி எல் டூ பார்ம் பண்றதுதான் எங்களுடைய ஒரே இலக்கு அதனாலதான் இன்னைக்கு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் தமிழகம் முழுவதும் நேரடியாக சென்று மக்களை சந்தித்து இன்னும் தேர்தல் தேதி அறிவிக்கல கூட்ட அறிவிக்கல யார் வேட்பாளர் தெரியாது இருந்தாலும் நாங்கள் நேரடியாக சென்று ஏன் மக்களை சந்திக்கிறோம் அங்க இருக்கிற லோக்கல் பிரச்சனை அங்க இருக்கிற மக்கள் பிரச்சனையை எல்லாமே நாங்கள் ஆய்வு செய்து அதையும் ஒரு குறிப்பு எடுத்துட்டு தான் வரோம் அதனால நான் என்ன சொல்றேன் உங்களுக்கு கால தாமதம் எங்களுக்கு கரெக்ட்டு டிசம்பர் இருபத்தெட்டு கேப்டனுடைய இரண்டாவது குரு பூஜை நடக்க இருக்கிறது அதற்கு அடுத்து ஜனவரி ஒன்பது கடலூரில மக்கள் உரிமை மீட்பு மாநாடு மிக பிரம்மாண்டமாக நடத்தி அந்த கூட்டணியில் தான் எங்கள் தெளிவான முடிவை எங்கள் தொண்டர்களும் மக்களும் விரும்பும் மகத்தான கூட்டணியை தேமுத்திக்க அமைக்கும் என்பதை மதுரையில் மெட்ரோ ரயில் இது பிளான் பண்ணிருக்காங்க இது வந்து ஒரே என்ன காரணத்தான் பண்ணிருந்தாங்க அதான் இப்ப தெளிவா உங்ககிட்ட பேசுறேன் இந்த ரெண்டு ஊர்லயும் வந்து சிட்டில மெட்ரோ ட்ரெயின் திட்டம் வந்து ரத்து செய்யிருக்காங்க இல்லைன்றாங்க அதனால நிச்சயமாக மறுபரிசீலனை செய்து கோவைக்கும் சரி மதுரைக்கும் மெட்ரோ ட்ரெயின் திட்டம் கட்டாயம் வரணும் தான் தேமுதிகவின் நிலைப்பாடு இது மட்டும் கிடையாது மதுரை டு கோவை கோவை மதுரை வந்தே பாரத் ட்ரெயின் அதையும் நிச்சயம் மத்திய அரசு

அதுவும் சேர்த்து சொல்லுங்க பாருங்க இந்த நிமிஷம் இந்த கூட்டணி இவ்வளவுதான் இவ்வளவு இவ்வளவுதான் சொல்ல முடியுமா பத்திரிகையாளர் நீங்க சொல்ல முடியுமா இந்த கூட்டணியில இவங்க எல்லாம் இருக்காங்க யாருமே கணிக்க முடியாது நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க எப்படி கேள்வி கேட்டாலும் நான் தெளிவான பதில் தான் சொல்றேன் இன்னைக்கு இந்த நிமிஷம் இவங்கதான் கூட்டணி இறுதினு யாரும் சொல்ல முடியும் எது வேணாலும் மாறலாம் மாற்றம் ஒன்றே மாறாதது அதனாலதான் நான் சொல்றேன்

சரியான முறையில கையாளாததுனால இன்னைக்கு கோவை எங்க பார்த்தாலும் சாலைகள் சரியா இல்லாம குண்டும் குடியுமான சாலைகளை கோவை கொடுக்க நம்ம பாத்துறோம் நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது நிறைய டிராபிக் ஜாம் நடக்குது மிக முக்கிய காரணம் பால வேலை நாங்களே எவ்வளவு வகை காலத்துல இறங்கி போராடுறோம் பத்திரிகை நண்பர்கள் உங்களுக்கு தெரியும் டூ வீலர்ல நீங்க எல்லாம் டெய்லி போறீங்க அரசாங்கத்துக்கு மக்கள் ஓட்டு போட்டு ஆட்சியில் அமர்த்திருக்காங்க ஆனா பத்திரிகையாளர்கள் நீங்க கூட மக்களை பற்றியோ நாட்டை பற்றியோ ஒரு கேள்வி கேட்க மாட்டேன் எப்ப பாரு கூட்டணி எப்ப பாரு யாரோட பேச முதல்ல நீங்களே முதல்ல மாறணும் மாறினாதான் ஒவ்வொருத்தரா மாற முடியும் தமிழ்நாட்டுல இருக்காங்கன்னா அதுல மிக முக்கியமான ஒரு லயன் பத்திரிகையாளர் நீங்க மக்கள் பிரச்சனைய தலைவர்கள் வரும்போது எழுப்பும் போது நீங்க கேள்வி கேட்க மாற்றம் வரும் அந்த வகையில் கோவை எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கணும் கடைசி அரசியல் அதிமுக கூட்டணியை ஏற்கனவே இருந்தீங்க இப்ப அதிமுக எதிர்கட்சியா அதனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு தேமுதிக அதிமுக இடையிலான உறவு எப்படி இருக்கு எதிர்க்கட்சியான ஆளுங்கட்சியை பத்தி கேட்காம எதிர்கட்சி பத்தி கேட்கறீங்க நீங்க எந்த பத்திரிக்கை ஆளுங்கட்சி இன்னும் இன்னும் பிரச்சனை கொடுத்த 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 வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை மக்கள் மக்கள் கருத்துங்க நீங்க கோவையில மட்டும் உட்கார்ந்து இருக்கீங்க நான் தமிழ்நாடு முழுக்க போயிட்டு இருக்கேன் கருத்து என்னன்னா வாக்குறுதிகளை பிப்டி ஆட்சியாளர்களை பத்தி நிறைவேற்றணும் மக்களுக்கு சொன்னதை செய்யணும்

கூட்டணி மந்திரி சபை அமையும் ஒரு மாற்றமான ஒரு அரசியலாக தேர்தலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும் என்பதுதான் கூட்டணி மந்திரி சபை நீங்க கேட்கறதுக்குள்ளேயே அது வந்துருச்சு கூட்டணி மந்திரி சபை என்பது இதுநாட்டுல பார்க்கலாம் எல்லா ஸ்டேட்லயும்